அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரகங்களினுடைய மாற்றம் அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்த வருகிறது பொதுவாகவே கிரகங்களினுடைய அமைப்பு சஞ்சாரம் கூட்டணி பார்வை சேர்க்கை பேர்ஜி இவற்றின் காரணமாக பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே பலாபலன்கள் வந்து கணிக்கப்படுது அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா கடகராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து இந்த கிரக மாற்றத்தினுடைய காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பட போகிறது அவர்களுக்கு வந்து இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும் என்னென்ன விஷயங்கள் அவங்க எச்சரிக்கையாக நடக்கணும் என்ன மாதிரியான வி அவங்க முயற்சி பண்ணால் அவங்களுக்கு வந்து நன்மை ஏற்படும் உங்களுக்கு வந்து அரசு தொடர்பான விஷயங்கள் தேர்வு உங்களுக்கு சாதகமாக இருக்குமா உங்களுடைய கனவுகள் நினைவாகுமா ஆசைகள் கிடைக்க பெருமா அப்படிங்கிற மாதிரியான பலதரப்பட்ட விஷயங்கள்ல என்னென்ன மாற்றங்கள் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத முழு தகவலை தெரிஞ்சுக்க வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க அன்பர்கள் அப்படின்னாலோ இல்லை உங்க வீட்டில் யாராவது கடகராசிக்காரர்கள் இருக்காங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாராவது கடகராசிக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் விடுங்க நீங்க கடகராசி அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்க இந்த பதிவு பல வகையில் உங்களுக்கு பலனுள்ள தகவல்ல தரும் அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்னல்களை தவிர்க்க இந்த பதிவு பல வகையில் உங்களுக்கு உதவிகரமாகவே இருக்குங்க வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து நீங்கள் சுமூகமான மகிழ்ச்சிகரமான வாழ்வை அடுத்து வரக்கூடிய காலங்களில் வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச கடகராசி அன்பர்களுக்கும் இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணிவிடுங்க சரி நீர்களே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு ஏறத்தாட சுமாரான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்பு அப்படிங்கிறது சாத்தியமான விஷயங்களை தரும் நேரத்தை வரைக்கும் நிதானத்தை கடைபிடிக்கணும் எல்லா விஷயத்திலுமே அவசரப்பட ஆரம்பிப்பீங்க ஆனால் அந்த அவசரம் இந்த காலகட்டத்தில் இருக்கவே கூடாது பொறுமையை கையாள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்க்கும்போது உங்களுக்கு இடைஞ்சல்கள் வரலாம் காரிய தாமதங்கள் உருவாகலாம் சின்ன சின்ன சர்க்கள்கள் சிக்கல்கள் ஏற்படலாம் ஆனா அது வந்து பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலும் மற்றொரு புறம் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் வந்து கவனத்தோடு இருப்பது அவசியம் ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க நேரம் தவறி உணவு உண்பதை தவிர்த்து கொள்ளுங்கள் அதே மாதிரி வந்து ஆரோக்கியத்தை ஆரோக்கியத்தை வந்து ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனத்தை கொள்ள வேண்டியது அவசியம் ஏன்னா ஆரோக்கிய விஷயத்தில் ஒரு சிறு அலட்சியம் அப்படின்னாலும் பெரிய அளவில் மருத்துவ செலவுகள் வந்து ஏற்பட வாய்ப்புகள் வந்துடும் அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஆரோக்கியத்தில் அலட்சியம் இல்லாமல் ஆரோக்கியத்தில் கண்ணும் கருத்துமாக இருங்க வீட்டில் யாராவது பெரிய வங்க இருக்காங்க குழந்தைகள் இருக்காங்க முதியவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவர்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலையும் அதீத கவனத்தை செலுத்துங்க அப்படி இல்லைன்னா மருத்துவ செலவுகள் வாட்டி வதைக்க ஆரம்பிச்சிடும் அதே மாதிரி வந்து பயணங்கள் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளுங்க செல்லக்கூடிய பயணங்கள் தங்களுக்கு சாதகமாக முடியும் அப்படின்னாலும் மற்றொரு புறம் அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும் சிலருக்கு உடல் சோர்வு மனசோர்வு போன்றவை ஏற்படலாம் அதனால கொஞ்சம் திட்டமிட்டு பண்ணுங்க அதே மாதிரி வந்து நீங்கள் ஆன்மீக ரீதியாக பார்த்தோன்னா இந்த காலம் வந்து ஒரு சிறப்பு மிகுந்த காலம் அப்படின்னு சொல்லலாம் ஆன்மீகத்தர நாட்டம் அதிகரிப்பதோடு இறை தொண்டுகள் ஆற்றவும் தங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம் சரியாக நீங்கள் அந்த விஷயத்தை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் இறைவனினுடைய கருணை இல்லாமல் இந்த காலகட்டத்தில் ஒன்றுமே உங்களுக்கு நடக்காது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்கள் அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் நிறைய அனுபவ பாடங்களை ஏற்க வேண்டியதாக இருக்கும் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சிறு சிறு விஷயங்கள் கூட உங்களுக்கு அனுபவமாக மாறும் சிந்தித்து செயல் செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க துணிச்சலோடு நடக்க ஆரம்பிச்சிடுவீங்க தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும் ஒரு புறம் வந்து இந்த எதிரிகள் வந்து நண்பர்களாக மாறுவாங்க ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா மறைமுக எதிர்ப்புகள் எதிரிகளினுடைய தொல்லைகள் வந்து இருக்கத்தான் செய்யும் சிலர் வந்து கூட இருக்கிறவங்களே தங்களுக்கு வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுனால இந்த உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களோ இல்லை அலுவலகம் அலுவலகம் சார்ந்த சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு ரகசியங்களோ ஏதாவது ஒரு விஷயமாக இருந்தால் சரிங்க யார்கிட்டயும் வந்து அதை பகர்ந்துக்காதீங்க ஏன்னா பகர்ந்து கொள்ளக்கூடிய பட்சத்துல உங்கள் மீது இருக்கக்கூடிய பொறாமையின் காரணமாக பார்த்தோம்னா அவர்களும் உங்களுக்கு வந்து கெடுதல் செய்ய வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்கு அதனால வந்து கொஞ்சம் வந்து உஷாரா நடந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும் அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்துல இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அதே மாதிரி தொழில முதலீடு செய்வதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல தீர்க்கமாக ஆலோசித்து அதன் பிறகு முதலீடு செய்ய வேண்டியது அவசியமான ஒன்றுங்க அதே சமயம் தேவையில்லாத வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க திருமணம் கைகூட வாய்ப்புகள் இருக்கு வருமானத்தை சேமிப்பாக மாற்ற முயற்சி செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருங்க சிறிது உடல் பாதிப்பு ஏற்பட்டாலும் உடனே அதை செய்து விட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் மற்றொரு புறம் பார்க்கும்போது மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கப்பெறலாம் இதுவரை இருந்து வந்த நெருக்கடிகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும் பிரச்சினைகளும் விலகிடும் ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டம் ஏற்படக்கூட வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது தன்னம்பிக்கை மட்டும் குறையாமல் செயல்படுறதன் மூலமா பல அற்புதமான பலன்களை தங்களால் பெற முடியும் அப்படின்னும் சொல்லலாம் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்க நீங்கள் இரவு பகல் பாராமல் உடைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம் அதே மாதிரி செலவுக்கு ஏற்ற வரவு உண்டாகுங்க சொத்துக்கள் வாங்குவதற்குரிய வாய்ப்புகள் பலருக்கும் இருக்கு ஒரு சிலருக்கு எதிர்பாராத பணவரவு ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கு ஆனால் மற்றொரு புறம் குடும்பத்தில் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு அதனால கொடுத்து செல்வது நன்மையை தரும் பேச்சிலையும் கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதே மாதிரி வேலையை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு தான் சாதகமாக இருக்கும் சாதகமற்ற சூழ்நிலை நிலவுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்கும் பாருங்க எவ்வளவு கடினமாக உழைச்சாலும் அதற்குரிய பலனை தங்களால் பெற முடியாது புதிதா வேலை தேடுபவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக கிடையாதுங்க அதனால கொஞ்சம் வந்து உஷாராக இருங்க தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம் வேலை கிடைக்கல அப்படிங்கிற விரக்தியும் வேண்டாங்க ஒரு சிலருக்கு எதிர்பாராத பணவரவு ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும் அப்படின்னு தான் சொல்லணும் ஆனாலும் வீண் விரயங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் ஏற்ப வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் வெட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும் உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு நீங்களா வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது பொறுத்த வரைக்கும் மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் கவனமா இருக்க பாருங்க வேலை தொடர்பாக வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகலாம் தொழிலை பொறுத்தவரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைப்பதற்கு கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுங்க அதே மாதிரி தொழில் நல்ல முன்னேற்றம் உருவாகவும் வாய்ப்புகள் அமையப்பெறும் இருப்பினும் மற்றொரு புறம் சவாலான காலகட்டமாக இருக்கும் ஒரு சில விஷயங்களில் நிறைய சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும் சில விஷயங்களை போராடி ஜெயிக்க வேண்டியதாக இருக்கும் இருப்பினும் நன்மை என்னவோ தங்களுக்கு தான் அப்படிங்கறத மறந்து விட வேண்டாம் அதே மாதிரி எதிர்பார்த்த அளவிற்கு பார்த்தோம் அப்படின்னா பணவரவு ஏற்பட்டாலும் நிகரான செலவினங்கள் தங்களை மற்றொரு புறம் வாட்டி வதைக்கவும் செய்யலாம் அப்படிங்கிறதுனால பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருக்க பாருங்க அதே மாதிரி பலருக்கும் பார்க்கும்போது வரவை விட செலவு சற்று அதிகமாகவும் இருக்கலாம் அதனால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் கூட தங்களுக்கு உண்டாக பெறலாம் அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனத்தோடு இருக்க பாருங்கள் நினைச்ச காரியத்தை செய்து முடிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும் அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்வதன் மூலமாக மகிழ்ச்சியை நிலைநிறுத்தி கொள்ளவும் முடியுங்க வேலையை பொறுத்தவரைக்கும் வேலை சுமை சற்று அதிகரித்து காணப்படும் அப்படிங்கிறதுனால வேலையில் கண்ணும் கருத்துமாக இருங்க திட்டமிட்டு பணிகளை பணியாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி வேலையில் கவனத்தை செலுத்துவதன் மூலமாக உயர் அதிகாரிகளிடமிருந்து பாராட்டை சலுகைகளையும் பெற முடியும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க இந்த காலகட்டத்தில் விவேகத்துடன் செயலாற்ற வேண்டியதாகவும் அதே மாதிரி உங்களுடைய புத்திசாலித்தனம் திறமை இது ரெண்டுமே வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இன்றைய காலகட்டம் அமையப்பெறப்போகிறது அப்படின்னு சொல்லணும் புத்தி கூர்மையுடன் செயலாற்றுவீங்க அப்படின்னு சொல்லலாம் அதே போல கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க உடல் ஆரோக்கியத்தில் சிறுசுறுப்ப பிரச்சினைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால சற்று பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்பட வேண்டியது அவசியம் கோபத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும் புதிதாக நீங்கள் வேலைக்கு முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்கும் நீங்கள் அரசு தொடர்பாக எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் தங்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தும்